والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தானல்லாத வேறு கடவுள்கள், கொள்கை கோட்பாடுகள், சித்தாந்தங்களை வெறுக்கின்றவன். ஏக இறைவன் அல்லாஹ்வை எப்பொழுதும் எச்சந்தர்ப்பத்திலும் வணங்கி வழிபட வேண்டும் என்ற நல்ல சிந்தனையை உங்களுடைய ஆழ்மனதில் பதிந்தவனாக விடயத்திற்கு வருகின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இறை விசுவாசிகளின் பண்புகள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில தகவல்களை உங்களோடு இந்த நல்ல நேரத்தில் பகிர்ந்துவிட்டு செல்லலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல் குர்ஆனும் சுன்னாவும் முஃமினூன், அதாவது இறை விசுவாசிகளின் பண்புகளை எனக்கும் உங்களுக்கும் அடையாளப்படுத்தி இருக்கின்றது. உதாரணமாக அல் குர்ஆனின் பல இடங்களில் அல்லாஹு தஆலா இறை விசுவாசிகளின் பண்புகளை அடையாளப்படுத்தி இருக்கின்றான். அதில் இறை விசுவாசிகள் முஃமினூன் என்று ஒரு தனி பெரும் அத்தியாயத்தை இறைவன் இந்த அல் குர்ஆனில் வைத்திருக்கின்றான். இந்த சூறாவில் முதலாவது வசனம் தொடக்கம் 11வது வசனம் வரைக்கும் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று இறைவன் ஆரம்பித்து, இந்த முஃமினூன்கள் என்று அழைக்கப்படுகின்ற இறை விசுவாசிகளின் உண்மை பண்புகள் என்ன, அவர்களுடைய தன்மைகள் என்ன என்று இறைவன் அழகான முறையில் சொல்லி காட்டுகின்றான். இறைவன் இவ்வாறு அந்த சூரா முஃமினூனை ஆரம்பம் செய்கின்றான். கத் அஃப்லஹல் முஃமினூன், திட்டமாக, நிச்சயமாக, உறுதியாக இறை விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்தை ஆரம்பம் செய்கின்றான். அரபு மொழியில் கத் என்ற சொல்லுக்கு ஆங்கிலத்தில் சேட்டைன்லி, அதாவது நிச்சயமாக, உறுதியாக, திண்ணமாக என்ற கருத்துக்களை கொடுக்கலாம். அப்படியாக இருந்தால் சந்தேகத்துக்கிடமின்றி இறை விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் சொல்லி காட்டுகின்றான். ஆகவே இறை விசுவாசிகள் வெற்றி பெறுவார்களா, சுவனம் நுழைவார்களா என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இருக்க முடியாது. காரணம், கத் அஃப்லஹல் முஃமினூன், திண்ணமாக இறை விசுவாசிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா இறைவாக்காக இறை குர்ஆனில் பறைசாட்டுகின்றான். ஃபலாஹ், அஃப்லஹ, ஃபலாஹ் என்ற அரபு சொல்லின் கருத்து ஆழமானது, விசாலமானது.
ஃபலாஹ் என்பது உங்களுக்கு தெரியும். தினம்தோறும் ஐந்து முறைகள் நாங்கள் இந்த ஃபலாஹ் என்ற சொல்லை கேட்டு வருகின்றோம். தொழுகைக்காக அழைக்கப்படுகின்ற அதானில் நாங்கள் இந்த ஹய்ய அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்ற இந்த வார்த்தை பிரயோகத்தை நாங்கள் கேட்கிறோம். ஆகவே ஃபலாஹ் என்ற இந்த சொல் உலக வெற்றி, மறுமை வெற்றி இரண்டையும் உள்ளடக்கலாக கொண்ட ஒரு அரபு சொல். வெற்றி என்பதை இரு கோணங்களில் எங்களுக்கு உற்று நோக்கலாம். நான் கூறியது போன்று உலக வெற்றி, மறுமை வெற்றி. இவ்வுலக வெற்றி என்பது மனிதன் சுதந்திரமாக, கண்ணியமாக, தலை நிமிர்ந்து வாழ்கின்ற நிலையை இந்த உலக வெற்றி என்று எங்களுக்கு கொள்ள முடியும். இது இறைவனின் மிக பெரும் ஒரு அருளாகும். அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறி காண்பிக்கின்றதை போன்று இவ்வுலகத்தில் வாழ்கின்ற மனிதர்களை இறைவன் ஒவ்வொரு படித்தரத்தில் வைத்திருக்கின்றான். சிலரை கண்ணியப்படுத்தி இன்னும் சிலரை கண்ணியப்படுத்தாது இறைவன் வைத்திருக்கின்றான். ஆகவே இவ்வுலக வெற்றியில் மிகப்பெரிய வெற்றி கண்ணியமான முறையில் எங்களுக்கு வாழ கிடைக்கின்ற அல்லாஹ்வின் மிக பெரும் அருள் என்று கூற முடியும். அதே போல இரண்டாவது வெற்றி தான் மறுமை வெற்றி என்பது. இந்த உயர்தரமான சுவனபதியை அடைவதுதான் மறுமை வெற்றியாக கொள்ளப்படுகின்றது. இம்மை மறுமை வெற்றிக்கான பிரதான வேறுபாடுகளை நாங்கள் உற்று நோக்குகின்ற பொழுது இம்மை வெற்றிக்கான மூன்று தன்மைகளை எங்களுக்கு குறிப்பிட முடியும். முதலாவதாக சொகுசான செல்வச் செழிப்போடு பிரச்சனைகளற்ற வாழ்வு, இது இந்த உலகத்தில். இரண்டாவது உலக வெற்றி கண்ணியமான முறையில் கேவலப்படாது ஒரு அந்தஸ்தில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தரம். மூன்றாவதாக சொகுசாக வாழ்கின்ற ஒரு படித்தரம் மேலாக சென்று சொகுசான கம்ஃபர்டபுளான அல்லது லக்ஸரியான ஒரு வாழ்க்கை முறை. மறுமை வெற்றியை எடுத்து பார்த்தால் அது நான்கு தன்மைகளை கொண்டிருக்கின்றன. முதலாவது, அழிவே இல்லாத நிரந்தரமானது. அழிவே இல்லாத நிரந்தரமானது. ஆனால் உலக வாழ்வு என்பது நிரந்தரமானதல்ல, எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இரண்டாவது மறுமை வெற்றியின் இரண்டாவது விடயம், இரண்டாவது தன்மை, வறுமையே இல்லாத செல்வ செழிப்பானது. ஆனால் இந்த உலக வெற்றியின் தன்மையானது சில வேளை செல்வ செழிப்போடு இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு நாள் அழிந்து போகலாம். நஷ்டங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள் வர நேரிடும். மறுமை வெற்றியானது அவ்வாறல்ல, அது நஷ்டமே இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத ஒரு நிலை. மூன்றாவது மறுமை வெற்றியின் தன்மை இழிவடையாத, கேவலப்படாத, எப்பொழுதும் கண்ணியமான ஒரு வாழ்க்கை முறை. உலகில் கண்ணியமாக வாழ்ந்தாலும் கூட சில கட்டங்களில் சோர்வடையலாம், கேவலப்படலாம். ஆனால் மறுமையானது அவ்வாறல்ல. ஒரு முஃமின் வெற்றி பெற்று விட்டால் கத் அஃப்லஹ், அவன் வெற்றி பெற்றதுதான். நான்காவது மறுமை வெற்றியின் தன்மை, அது மடைமை, அறியாமை இல்லாத அறிவுபூர்வமானது. இந்த உலகத்தில் ஒருவன் அறிவாளியாக, ஞானியாக இருக்கலாம், ஆனால் அவனும் கூட ஒரு சில சந்தர்ப்பங்களில் மடையனாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் மறுமையில் ஒருவன் மடமையே இல்லாது, அறியாமையே இல்லாது மிகவும் ஞானமிக்கவனாக அவன் திகழ்வான். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இறை விசுவாசிகளின் பண்புகளை சூரா முஃமினூனில் அல்லாஹு தஆலா கூறி காண்பிக்கின்ற பொழுது, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். முதலாவது பண்பாக ஒரு இறைவாசி, ஒரு இறை விசுவாசி அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுகின்ற பொழுது உள்ளச்சத்தோடு, குஷூவோடு, பணிவாக அவர்கள் அவர்களுடைய தொழுகைகளை நிறைவேற்றுவார்கள் என்று இறை குர்ஆன் பறைசாட்டுகின்றது. ஆகவே ஒரு முஃமின் தக்பீர் கட்டியதிலிருந்து அவன் தொழுகையின் கடைசி அங்கமாகிய சலாம் சொல்லும் வரைக்கும் அவன் குஷூவோடு, தாழ்மையாக, பணிவாக, உள்ளச்சத்தோடு அவனுடைய தொழுகையை அவன் அமைத்துக் கொள்ளுவான். ஒரு முஃமின் தக்பீர் கட்டினால் அவனுடைய வியாபார சிந்தனைகள் அவனுடைய தலையில் இருக்காது. ஒரு முஃமின் தக்பீர் கட்டினால் அவனுடைய வேலை பளுக்கள், அவனுடைய கடமைகள், அவன் நிறைவேற்ற வேண்டிய விடயங்கள், அவனுடைய உலக சிந்தனைகள் அவனுடைய உள்ளத்தில் இருக்காது. குஷுவோடு மிகவும் பணிவான முறையில் அவன் அவனுடைய தொழுகையை நிறைவேற்றுவான்.
வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். இறை விசுவாசிகள் எத்தகையவர்கள் என்றால் வீணான பேச்சுக்கள், வீணான காரியங்கள், செயல்களை விட்டும் அவர்கள் விலகி இருப்பார்கள். பிறருக்கு அநியாயம் செய்தல், தடை செய்யப்பட்ட தடுக்கப்பட்ட ஹராமான விடயங்களை மேற்கொள்ளல், பிறருடைய மானத்தில் கை வைத்தல், இன்னோர் என்ன தீய செயல்களிலிருந்து அவன் அவனை பாதுகாத்துக் கொள்வான். இன்று மிலேனியம் வேர்ல்ட் 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் எங்கு திரும்பினாலும் அனாச்சாரங்களினால் சூழப்பட்டிருக்கின்றோம். விரல் நுனியில் அனாச்சாரங்கள் எங்களுடைய கைகளில் வந்து சேர்ந்திருக்கின்றது. ஆனால் ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். இறை விசுவாசிகள் வீணான பேச்சுக்கள் மாத்திரமல்லாது செயல்களை விட்டும் அவர்கள் அவர்களை விலக்கிக் கொள்வார்கள். இது ஒரு இறை விசுவாசியின் பண்பு. மூன்றாவது பண்பாக அல்லாஹு தஆலா இறைமறையில் கூறி காண்பிக்கின்றான், வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன். அவர்கள் இறை வரியான ஜக்காத்தை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். இந்த ஜக்காத் என்ற சொல்லுக்கு வளர்ச்சி, அதிகரிப்பு என்று மொழி ரீதியாகவும் தூய்மைப்படுத்தல் என்ற கருத்துக்களையும் எங்களுக்கு கொடுக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அது நாங்கள் ஜக்காத்தை சரியான முறையில் கணக்கு பார்த்து நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த ஜக்காத் கொடுத்தல் என்ற அந்த முஃமின்களின் உயரிய பண்பானது எங்களுடைய செல்வத்தில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதே போல எங்களுடைய உள்ளத்தை சில அமல்கள் தூய்மைப்படுத்துவது போன்று இந்த ஜக்காத் எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதோடு மாத்திரம் நின்று விடாது, எங்களுடைய செல்வத்தை தூய்மைப்படுத்துகின்றது என்று எங்களுக்கு இஸ்லாமிய சோர்சுகளில், மூலாதாரங்களில் எங்களுக்கு பார்க்க முடிகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்று நாங்கள் ஒரு முஃமினின் மூன்று பண்புகளை பார்த்திருக்கின்றோம். முதலாவது, அவர்கள் தொழுகையை நிறைவேற்றினால் குஷுவோடு அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவார்கள். இரண்டாவது பண்பாக, தீய விடயங்களில் இருந்து அவர்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். மூன்றாவதாக, இறைவனால் விதிக்கப்பட்ட ஜக்காத்தை அவர்கள் அழகிய முறையில் நிறைவேற்றுவார்கள். முஃமின்களின் ஏனைய பண்புகளை வருகின்ற தினங்களில் பார்க்கலாம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.